அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய முகமான காளியம்மாளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மாபெரும் வெற்றி, இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொன்னாலே ஒரு புரட்சிகர கட்சி அப்படின்னு சொல்றதுக்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா, அவங்களுக்கு மக்களுக்கு ஆதரவாக எடுக்கிற போராட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த இடத்துல எந்த ஒரு அரசியல் கட்சி போறதுக்கு முன்னாடியும் சீமானவர்கள் அந்த இடத்துல போயிட்டு பார்வையிடுறதும் மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத உணர்ந்து அந்த இடத்துல ஒரு போராட்டம் பண்ணி அரசாங்கத்துடைய கவனத்திற்கு அந்த போராட்டத்தை எடுத்து செல்ற ஒரு காரணத்தினாலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய தேவைக்காக ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த போராட்டத்திற்கு நிச்சயமாக சீமானவர்கள் வரணும், அப்போதான் உங்களுக்கு ஒரு நீதியே கிடைக்கும் அப்படின்ற ஒரு மனநிலைமையில தான் தற்போது இருந்துட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது மக்களுடைய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாகவே சீமான் இருக்காரு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. சீமான் மேலே ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்தாலுமே, அதாவது அவர் என்ன அரசியல் பண்றாரு, அவருக்கெல்லாம் மக்கள் ஓட்டு போட வாய்ப்பே இல்லை, ஒரு கவுன்சிலராக கூட ஆக முடியாது அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தாலும் எந்த ஒரு விமர்சனத்தையுமே கண்டுக்காம முன்னேறி தான் போயிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சி அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஒரு வாரத்திற்கு முன்பாக பாண்டே வெளியிட்ட கருத்து கணிப்பு தகவல் கூட என்ன சொல்லுது அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதினாறுல நாம் தமிழர் கட்சி இருந்ததற்கும் இருபத்தி நாலுல இருந்ததற்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு மடங்கு வளர்ந்துருக்காங்க அப்படின்னும், இன்னும் ஒரு ஐந்து வருடத்துல நிச்சயமாக ஒரு எண்பது மடங்காவது வளருவாங்க அப்படின்றதான் பாண்டேவுடைய குழு எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பின் தகவலாக இருக்கு. இந்த எல்லா விஷயத்திற்குமே நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு முக்கிய முகமான பெண் சீமான் அப்படின்னு சொல்லப்படுற காளியம்மாள் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காளியம்மாள் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுடைய கவனத்திற்கு போகாமலே எல்லா பிரச்சனைகளுமே முடிக்கிறதுல இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஆதரவு தேவைப்படுது அப்படின்னா அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியுடைய எல்லா முடிவுகளையும் கூட பார்த்தீங்கன்னா காளியம்மாள் ஒரு தனி நபராகவே எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு காளியம்மாளுக்கு ஒரு பெரிய ஆளுமை வளர்ந்ததற்கு முதல் முக்கிய காரணமே அவங்க ஒரு மீனவ பெண் அப்படின்ற காரணத்தினாலையும், அதற்கு அடுத்தபடியாக அவங்க தமிழ்நாடு முழுக்க இந்த பூரண மதுவிலக்கு அமல்படுத்தணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை மேற்கொண்டிருந்தாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு டர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு பூரண மதுவிலக்குக்கு தான் தற்போது ஒரு பெரிய வெற்றி கிடைத்திருக்கு அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை பூரண மதுவிலக்கு அமல்படுத்திட்டோம் அப்படின்னா அது தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும், எந்த மாதிரியான நன்மையை விளைவிக்கும் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே கருத்து கணிப்பாக எடுத்துட்டு வாங்க அப்படின்னு ஒரு தனி குழுவே பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் அமைத்திருக்காங்க. ஒருவேளை இந்த முடிவுகள் எல்லாமே சீராக வந்துருச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள்ல பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் நிறைய தகவல்களும் வந்துட்டு இருக்கு. காளியம்மாள் முன்னெடுத்த இந்த போராட்டத்திற்கு கிடைக்கக்கூடிய இந்த ஒரு வெற்றி அப்படின்றது முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுக்கும் மற்றும் பெண் சீமான் சொல்லப்படுற காளியம்மாளுக்கும் தான் இந்த வெற்றி சமர்ப்பணம் அப்படின்னு நிறைய மக்கள் கூட பார்த்தீங்கன்னா ட்விட்டர்ல பதிவுகளாகவும் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த பெருமைகளுக்கெல்லாம் காளியம்மாள் ஒரு உரிய நபரா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.